வாடகை கூட கொடுக்க முடியாது. வாடகை வந்து வீட்டு ரூம் வாடகை கொடுக்கலன்னா திட்டுவாங்கள்ல. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த எங்கள் வீட்டு ஓனருடைய பையனுக்கு கணக்கு வராது. இப்போ அவனை பிடிச்சிங்க, வாடா நான் உனக்கு கணக்கு சொல்லி தரேன் அப்படின்னா, இப்போ அவர் சொல்கிறாரு, இவன் ஃபெயிலாக ஃபெயிலாக தான் அவன், நான் இவனை பாஸ் ஆக்குறேன், இவனை பாஸ் பண்ணுற அளவுக்கு நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு நான் கணக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். அவனுக்கு நான் கணக்கு சொல்லிக் கொடுத்து அவன் நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகி நல்ல மார்க் வாங்கிட்டான். அதுக்கப்புறம் என்கிட்ட அவர் வாடகையே கேட்கல. இப்போ அவன் போய் அவன் ஃப்ரெண்டு ஒரு மூணு பேர்த்த கூப்பிட்டு வந்தான், அங்கிள் இவங்களுக்கும் கணக்கு தெரியல, இவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. அப்படி ஒரு ஒரு சின்ன ஒரு பரவலான ஒரு வேலை நான் உதவி இயக்குநராக இருக்கும்போதே செய்ய ஆரம்பித்தேன். ஏதோ ஒரு இடத்துல நாம் படித்த படிப்பு நம்மளை கையை பிடிச்சி இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும். அது எந்த படிப்பாக இருந்தாலும் சரி. ஏதோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவன் தான் பெரிய ஆள், ஹிஸ்ட்ரி படித்தவன் கம்மியான ஆள் அப்படின்றலாம் ஒன்றுமே கிடையாது. படிப்பில் வந்து உயர்ந்த படிப்பு தாழ்ந்த படிப்பு அப்படின்னு எதுவுமே கிடையாது. படிப்பு படிப்பு தான். சரியா? நான் படிக்கும்போது இன்ஜினியரிங் தான் ஃப்யூச்சர்னாங்க. எல்லாரும் இன்ஜினியரிங் காலேஜ் ஓடினாங்க. இப்போ பாதி பேர் சும்மா சுற்றிட்டு திரிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதற்கு பிறகு வேற ஒரு படிப்பு சொன்னாங்க. இப்போ ஏஐன்றாங்க. அதனால் எதிர்காலம் அப்படின்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே நிகழ்காலம்தான். நேற்று இருக்குதா? இருக்குதா? நேற்று அப்படின்னு ஒன்று இருக்குதா?
ஹலோ,
இருந்துச்சு. சரியா?
ஸ்கூலில் தான்க்கா.
நாளைன்னு ஒன்று இருக்குதா? இருக்கும்.
ஆமாக்கா,
இது இருந்துச்சு, அது இருக்கும். இருக்கிறது இது.
ஸ்டூடெண்ட் தான், எல்லாம் பசங்க தான்.
ம் இப்போ உங்க முன்னாடி என்ன இருக்கு?
கூட்டம் கம்மி தான், மக்கள் கம்மியாக தான் இருக்காங்க.
இதை சந்தோஷமா பண்ணுங்க. இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க.
பேசுகிறாரு, பேசிட்டு இருக்காரு. ஏக்கா
ஒவ்வொரு படைப்பு எடுக்கும்போதும் ஒரு பெரிய ஆய்வு பண்ணுவோம்.
வாக்கா, வந்து பார்த்துட்டு போப்பா.
ரொம்ப ரிசர்ச் பண்ணி சும்மாலாம் உட்காந்து ஒரு படம் எடுத்துருவோம், ஒரு நாலு பேரை சிரிக்க வச்சுருவோம், நாலு ஒரு நாலு ஃபைட் பண்ணிடுவோம், ஒரு சாங்கை போடுவோம் அப்படின்லாம் பண்ணுறதில்ல.
சீக்கிரம் வா, நீ வரதுக்குள்ளே பேசியே முடிச்சிட போறாரு. ஏக்கா பேசிட்டு இருக்காருக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் பேசுவார். ம்.
ஒவ்வொரு படைப்புலையும் ஒரு பெரிய ஆய்வு நடக்கும். சாட்டை அப்படின்னு ஒரு படம், என் வாழ்க்கையவே மாற்றின ஒரு படம் அது. சாட்டை வந்து எடுக்கும்போது என்னுடைய இயக்குனர் அன்பழகன் வந்து என்கிட்ட கதை சொல்லிட்டு போயிட்டார். அது என்னமோ பண்ணுது. அதாவது நாம் கடந்து வந்தது, நான் பார்த்த ஆசிரியர்கள், நான் பார்த்த நண்பர்கள், என்னைய எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயமா இருந்தது. அதில் ஒரு ஆய்வு நடத்தும் போது இப்போ எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வச்சு படி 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 படின்றாங்கல்ல, அதுவே இல்லை, அது வேற ஒன்று அப்படின்றத கண்டுபிடிச்சோம். மாணவர்கள் நாலு விதமாக இருக்காங்க. நிறைய இடத்துல அதை சொல்லியிருப்பேன். மாணவர்கள் நாலு விதம். என்ன நாலு விதம்?
ஸ்லோ லேர்னர்ஸ், ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா கொஞ்சம் காலதாமதமாக புரியும். ஃபாஸ்ட் லேர்னர், வாத்தியார் எழுதுறதுக்கு முன்னாடியே அவனுக்கு தெரிஞ்சிடும். அப்படி எத்தனை பேர் இருக்கீங்க? போர்டில் எழுதுறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும், சார் இதை தான் சொல்ல போகிறார் அப்படின்னு. அவன் ஃபாஸ்ட் லேர்னர். ஸ்லோ லேர்னர், அவனுக்கு வந்து கொஞ்சம் எழுதி முடித்து அவன் கொஞ்ச நேரம் அதை பார்த்து அதுக்கப்புறம் தான் ஓ இதுவா அப்படின்னு புரிஞ்சுக்குவான். இன்னொருத்தர் இருக்கான் மாடரேட், சராசரி, திடீர்னு புரியும் திடீர்னு புரியாது, ஆ, அது நடுவில் இருக்குது. திடீர்னு ஆஹா இது நமக்கு தெரியுதே அப்படிம்பாங்க, இது நமக்கு தெரியல நின்றுவாங்க. இன்னொன்று இருக்குது லேர்னிங் டிசபிலிட்டி, அதாவது வந்து மூளை மற்றும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க. இவங்க வந்து வெளியில் பார்த்தா தெரியாது, வாத்தியாருக்கு தெரியும், டீச்சர்ஸுக்கு தெரியும். இந்த நாலுல யார் நம்ம முன்னாடி இருக்கிற மாணவர்கள் அப்படின்றத ஆசிரியர் தான் இனம் கண்டுபிடிக்கணும். இனம் கண்டுபிடிச்சு அவர்கள் மேல் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். அப்படி இருக்கும்போது தான் எல்லாமே சமமாக கொண்டு வர முடியும். இப்போ திடீர்னு ஒரு எக்ஸாம் வைக்கிறோம், அந்த ஃபாஸ்ட் லேர்னர் அவன் நூறு மார்க் வாங்கிடுவான், இன்னொருத்தன் வாங்கினா வாங்குவான், வாங்காம போயிடுவான், இன்னொருத்தன் ஐம்பதுல இருப்பான், இன்னொருத்தன் வரவே மாட்டான், முப்பது மார்க் நாற்பது மார்க் தான் வாங்குவான். நாலு பேரையும் ஒன்றா வச்சு திட்டினா அவன் என்ன ஆவான்? என்ன சிரிப்பானா? நான் நாலு பேரையும் ஒன்றா வச்சு திட்டினா நிறைய யோசிக்கிறீங்களோ? யோசிங்க யோசிங்க. இப்போ நாம் எங்கே இருக்கோன்றது நமக்கும் தெரியும். நாம் இந்த இடத்துல எந்த இடத்துல இருக்கோம். இப்போ கொஞ்சம் பேர் இப்போ சொன்னீங்களா, ஆமாம் சார் ஆமாம் சார், இதை ஈஸியாக சரி பண்ண முடியும். எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லவா? ம் இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பில் இருக்கணும். ரொம்ப ஈஸி. மழை பெஞ்சா நனையணும், வெயில் அடித்தா காயணும், சரியா? வெறும் காலில் நடக்கணும், பசிச்சா சாப்பிடணும். இந்த தொடர்பு இருந்தாலே நீங்கள் ரொம்ப அழகாயிடுவீங்க, ரொம்ப சரியாயிடுவீங்க, உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரியாகும். இதை பற்றி பேசுகிற ஒரு படமாக தான் நம்ம சாட்டை பண்ணோம். வாத்தியார் எத்தனை ரகம் சொல்லுங்க பார்ப்போம். டீச்சர்ஸ் எத்தனை ரகமாக இருக்காங்க
நீ வேற கம்முனு.
சொல்லுங்க. ஆ, டீச்சர்ஸ் ரெண்டு நாங்கள் கண்டுபிடிச்சதில்ல. ஒன்று படித்த வாத்தியார், ஆ படித்த வாத்தியார், இன்னொன்று படிக்கிற வாத்தியார். புரியுதா நான் சொல்றது? படித்த வாத்தியார்ன்றது வேலை கிடைக்கிற வரைக்கும் படிப்பாங்க, வேலை கிடைச்ச உடனே அவ்வளோதான், அவங்க படிக்கிறது முடிஞ்சு போச்சு, அவங்க அப்படியே நின்றுவாங்க அங்கேயே. ஆனால் தினம் தினம் படிக்கிற வாத்தியார் இருக்கார் பாருங்க, அவங்க தான் வந்து அப்படி பசங்களோட அவ்வளோ கான்டாக்டாக இருப்பாங்க, அவ்வளோ பக்கத்தில் இருப்பாங்க, நெருங்கிட்டே இருப்பாங்க.
அந்த படிக்கிற வாத்தியாரை நீங்கள் தேடணும். அதாவது ஒரு சில நேரத்தில் நம்ம ஒரு சில கேள்வி கேட்போம். நம்ம ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்க இன்னும் சந்தோஷமாக நமக்கு பதில் சொல்லுவாங்க. பதில் தெரியலன்னா தேடி கண்டுபிடிச்சிட்டே நேற்று கேட்டல அப்படின்னு ஒரு ஆன்சர் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாத்தியார் தான் படிக்கிற வாத்தியார். யாரா இவன் காலையிலேயே வந்துட்டான், இது இது வந்து ஒரு சிலபஸில் இருக்கா, இது எதுக்கு கேட்குற, இப்போ இது தெரிஞ்சு என்ன கிளிக்க போகிற, இந்த வாத்தியார் வேணாம், இந்த வாத்தியார் வந்து நமக்கு சரி வராது.
பாதி பேர் பாதி பேர் இப்போ சாவ போகிறான் வந்து.
படிக்கிற வாத்தியாரோட அடிக்கடி பயணப்படுங்க. பயணப்படும் போது இன்னும் உங்களை வேற வேற தளத்துக்கு உயர்த்துவார்கள். அப்பாக்கள் எத்தனை விதம்?
ஒரே விதமாக.